ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ஒரு சின்ன மோட்டிவேஷ்னல் வீடியோ தான். பிடிச்சிருந்தா எடுத்துக்கோங்க, பிடிக்கலைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னை யாரும் மதிக்கிறதில்ல, நான் எங்கே போனாலும் என்னை வந்து மதிக்கிறதில்ல அப்படின்னு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பத்து விஷயங்கள் மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதில் இருந்து நம்ம வெளியில் வந்துட்டோம் அப்படின்னோம்னா கண்டிப்பாக நம்மளை வந்து எல்லோரும் தேடி வந்து மதிப்பாங்க. அது என்னென்ன அப்படின்றது நான் ஒவ்வொன்றா வந்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாயிண்ட், ரொம்ப பேசாதீங்க. என்ன பேசணுமோ அதை மாத்திரம் பேச பாருங்கள். வளவளன்னு பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இடத்துல பேசுகிறதுக்கு மதிப்பு இல்லை அப்படின்னா ரொம்ப பேசவே பேசாதீங்க. காமாக இருந்தாவே பெட்டராக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் அதை கடைப்பிடிச்சி பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நேம் கிடைக்கும், நல்ல மதிப்பும் வரும். ரெண்டாவது பாயிண்ட்டு, தேவையானதை மட்டும் வந்து சொல்லுங்கள். சின்னதாக சொல்லுங்கள். எல்லா விஷயத்தையும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. என்ன தேவையோ, யார் என்ன கேட்குறாங்களோ கேட்குறதுக்கு மட்டும் நீங்கள் வந்து பதில் சொல்லுங்கள். கட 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 கடன்னு கேட்குறாங்கன்னு சொல்லி எல்லாத்தையும் சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு வந்து இருக்காது. மூணாவது பாயிண்ட்டு, எல்லாருக்கும் நீங்கள் அவைலபிளாக இருக்கிற மாதிரி வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் சும்மா இருக்கீங்க, ஃப்ரீயாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எல்லோரும் நினைப்பாங்க. நீங்கள் பிஸியாக இருக்கிற மாதிரி உங்களோட வேலைகளை நீங்கள் வந்து அதிகப்படுத்திக்கணும். அப்போ தான் உங்கள் மேலே ஒரு மதிப்பு வந்து வரும். அதனால் அவங்க பரவாயில்ல, வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து உங்கள் மேலே ஒரு மதிப்பு வந்து வைப்பாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் வருதுன்னு வைங்க, அது சொந்தக்காரங்களாக இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், வேறு யார் வேணும்னாலும் இருக்கட்டும். ஃபோன் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டால், நான் சும்மா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி தயவு செய்து சொல்லாதீங்க. எப்பயுமே சும்மா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. நீங்கள் சும்மாவே இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து இல்லை நான் இப்போ தான் அந்த வேலை பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு ஏதாவது ஒரு வேலை, இப்போ வீட்லேயே நம்ம இருக்கிறோம் அப்படின்னா, இல்லை இப்போ தான் நான் வந்து துணியெல்லாம் துவைச்சேன், அந்த அந்த வேலை பண்ணேன், இந்த வேலை பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் நான் வந்து சும்மா தான் இருக்கிறேன், எப்போ ஃபோன் பண்ணாலும் நான் ஃப்ரீயாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லாதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வேறு யார் எங்கே கூப்பிட்டாலும் உடனேவும் வந்து போகக்கூடாது. போகிற பக்கம் போகலாம், போகவே கூடாதுன்னு சொல்லி சொல்ல வரல. ஆனால் எல்லா டைமும் நம்ம அதை வந்து பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா உங்கள் மேலே ஒரு மதிப்பு வந்து குறையும். அது ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த இடத்துல மதிப்பு வந்து குறையும். ஏன்னு கேட்டால் எப்போ கூப்பிட்டாலும் உடனே வந்துடுறாங்களே, அப்போ இவங்க வீட்டில் சும்மா தான் இருப்பாங்களாட்டிருக்கு, அந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து வந்துடும். அதனால் நம்ம சும்மா இருக்கிறோம் அப்படின்றதையே வந்து ஃபஸ்ட்டு வெளியில் காட்டிக்கவும் கூடாது, வெளியில் சொல்லிக்கவும் கூடாது. அதை நீங்கள் பண்ணாமல் இருந்தாவே உங்கள் மேலே வந்து பார்த்திங்கன்னா மதிப்பு வந்து அதிகமாகும். அடுத்தது நாலாவது பாயிண்ட்டு, எப்பயுமே யாரையுமே சார்ந்து வந்து இருக்காதீங்க. எப்போ பார்த்தாலும் யாரையாவது சார்ந்து நீங்கள் வந்து வாழ பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்போவுமே யாருடைய ஹெல்ப் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களால் வந்து லைஃப்பை வந்து ரன் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் அப்படி வந்து இருக்காதீங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு மதிப்பு கண்டிப்பாக வந்து குறையும். அதனால் ஒருத்தர்கிட்ட போய் பணம் காசு வாங்குறதுலேருந்து மற்ற எதுவாக வேணாலும் இருக்கட்டும், ஆனால் நீங்கள் வந்து ஒருத்தரை சார்ந்து இருந்து பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு மதிப்பு குறையும், அதிகமாக வாய்ப்பு வந்து கிடையாது.
ஒரு உதாரணத்துக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ ஒரு காய் கடைக்கு போகணும்னா கூட பக்கத்தில் ஃப்ரெண்டை கூட்டிக்கிட்டு தான் வந்து போவாங்க. அதுவே வந்து ஒரு துணி கடைக்கு போகணும் அப்படின்னாலும் அப்போவும் ஃப்ரெண்டை வந்து கூட்டிக்கிட்டு தான் போவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் எந்த இடத்துக்கு தேவையோ அந்த இடத்துக்கு கூட்டிக்கிட்டு போகலாம். மீதி இடத்துக்கு நம்ம தனியாகவே போய் அதை வந்து பார்க்குற மாதிரி இருக்கணும். எல்லா இடத்துக்கும் ஃப்ரெண்டை கூட கூட்டிக்கிட்டே போகிறது, இல்லை யாரை வேணாலும் பக்க நம்ம வந்து ஒரு துணையை எதிர்பார்த்து ஒரு இடத்துக்கு நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு மதிப்பு இருக்காது. இப்போ சில பேருக்கு டூ வீலர் ஓட்ட தெரியும், சில பேருக்கு அது ஓட்ட தெரியாது. அப்போ நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து பண்ணணும் அப்படின்னா அப்போ நீங்கள் பஸ் ஏறியோ இல்லை ஆட்டோ பிடிச்சோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற வேலையை நீங்களே தனியாக போய் பண்ணும்போது தான் உங்கள் மேலே ஒரு மதிப்பு மரியாதையும் வந்து வரும். எல்லாத்துக்கும் ஒருத்தருடைய உதவி எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கும்போது வீட்டில் இருக்கிறவங்க கூட வந்து நம்மளை மதிக்க மாட்டாங்க. அடுத்தது அஞ்சாவது பாயிண்ட்டு, நேரத்துக்கு போகணும். எங்கே போனாலும் சரி சரியான நேரத்துக்கு வந்து போகணும். இப்போ எங்கேயாவது வெளியில் கிளம்பணும் அப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே நம்ம கிளம்பிடணும். எங்கே போனாலும் லேட்டாகி லேட்டாகி போகிறது அந்த பழக்கத்தை கண்டிப்பாக வந்து பண்ணாதீங்க. நீங்கள் இப்போ வந்து ஒரு தேட்டருக்கு போகிறீங்க அப்படின்னா ஆறு மணிக்கு ஷோ அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அஞ்சரைக்கே அந்த இடத்துல வந்து இருக்கிற மாதிரி வந்து போகணும். அதை விட்டுட்டு ஆறு மணினா நம்ம ஆறரைக்கு வந்து போகிறது, அந்த மாதிரி அந்த கரெக்டான நேரத்துக்கு போகலை அப்படின்னாலும் நம்மளை வந்து என்ன நினச்சிக்குவாங்க, இவங்க வந்து இப்படி தான் ஒரு சோம்பேறி மாதிரி வந்து நினச்சிக்குவாங்க. அதனால் அந்த இடத்துல உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் கண்டிப்பாக வந்து இருக்காது. இப்போ நீங்கள் வந்து எங்கேயாவது போகிறீங்க, இல்லை உங்கள் ஃப்ரெண்டு கூட சேர்ந்து நீங்கள் வெளியில் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் டைமிங் வந்து சொல்லும்போது இப்போ வந்து நான் ஒரு அஞ்சு மணிக்கு அந்த இடத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஒரு நாலரைக்கே அந்த இடத்துக்கு வந்து போயிடணும். ஒரு இடத்துக்கு போய் பத்து நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனால் சொன்ன டைமை விட நம்ம வந்து லேட்டாகி போனோம்னா நம்ம மேலே மதிப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்காது. அதனால் கண்டிப்பாக வந்து நேரத்துக்கு எங்கே போனாலும் கிளம்புங்க. அதுவும் வந்து ஒரு ரொம்ப நல்ல பழக்கம். அடுத்தது ஆறாவது பாயிண்ட்டு, மற்றவங்களுக்கு மரியாதை கொடுத்து பழகணும். இப்போ சில பேர் நினச்சிட்ருப்பாங்க எனக்கு தான் எல்லாம் தெரியும், அவங்களுக்கு ஒன்றும் தெரியாது அப்படின்னு சொல்லி நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் சில டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கே சில விஷயங்கள் வந்து தெரியாமல் இருக்கும், அது மற்றவங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்படி இருந்தாலும் நம்ம அதை மனசு வந்து ஏற்றுக்காது. இல்லை எனக்கு தெரியும், தெரியாத ஒரு விஷயத்தையும் எனக்கு தெரியும் தெரியும்னு சொல்லி நம்ம வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி சொல்லாமல் தெரியாது அப்படின்னா நம்ம தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து அதை கற்றுக்கிறதுல தப்பே கிடையாது. அப்போ நமக்கு அந்த இடத்துல, அதாவது எனக்கு இந்த விஷயம் வந்து தெரியாது, இப்போ நீங்கள் சொன்னதுக்கு அப்புறம் தான் வந்து தெரியுது அப்படின்னு சொல்லி அதை ஓப்பனாக சொல்லும் போதும் நமக்கு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா மரியாதை கொஞ்சம் அதிகமாகும். அதை சில பேர் தப்பாக நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம அந்த மாதிரி தெரியலன்னு காமிச்சிக்கிட்டால் நமக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பு இருக்காது அப்படின்னு சொல்லி. எல்லா இடத்துலையும் அப்படி கிடையாது. ஒரு சில விஷயங்களுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து தெரியல அப்படின்னா அதை தெரியலன்னு சொல்லி அந்த விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க பார்க்கலாம். அதனால் கண்டிப்பாக மற்றவங்களுக்கும் நீங்கள் மரியாதை வந்து கொடுக்கணும். இப்போ நீங்கள் வந்து ஒரு ஹோட்டலுக்கு வந்து போகிறீங்க, அங்கே நமக்கு பில் வந்து பே பண்ண போகிறோம், அங்கே சர்வெண்ட் வந்து வராங்க, ஏதாவது நம்ம வாங்குகிறோம். அப்போ என்ன பண்ணலாம், thanks அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு Thanks நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு அப்படியே லைட்டாக ஒரு சிரிப்பு வந்து வரும். அது பார்க்கும்போதே நமக்கும் வந்து சந்தோஷமாக இருக்கும். அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. ஆனால் இருந்தாலும் எங்கே போனாலும் வந்தாலும் சில பேர்கிட்ட நம்ம வந்து thanks அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த இடத்துல பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு சிரிப்பு இருக்கும். அந்த பொன் சிரிப்பு இருந்தாவே நமக்கு வந்து அந்த இடத்துல மதிப்பும் மரியாதையும் இருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, கொடுத்த வாக்கை காப்பாற்றுறது. இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டுக்கிட்ட வந்து ஏதாவது ஒரு வாக்குறுதி கொடுக்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து காப்பாற்றணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்ககிட்ட வந்து ஒருத்தர் பணம் கேட்குறாங்க அப்படின்னா, உங்ககிட்ட ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ பணம் கேட்குறாங்க அப்படின்னா இருந்துச்சுன்னா இருக்குது அப்படின்னு சொல்லி உடனே எடுத்து கொடுங்க. இல்லைன்னா வீட்டில் இருக்குது நாளைக்கு கொடுக்குறேன்னு சொல்லி சொல்லுங்கள். இல்லைன்னா கண்டிப்பாக இல்லவே இல்லை அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லிடுங்க. இருந்தால் இருக்குன்னு சொல்லணும். இல்லைன்னா கண்டிப்பாக இல்லைன்னே வந்து அவங்கள்ட்ட சொல்லிட்டோம்னா அவங்க வேறு யார்கிட்டையாவது வந்து பாக்கி வாங்கிக்குவாங்க. இப்போ ஒருத்தருடைய நம்பிக்கைக்கு நம்ம வந்து இடைஞ்சல் இல்லாமல் இருந்தாவே போதும். உங்களை நம்பி அவங்க வந்து தருவாங்கன்னு சொல்லி எதிர்பார்த்துட்ருப்பாங்க. ஆனால் நீங்கள் வந்து தரேன் தரேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டா அது கண்டிப்பாக வந்து அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதுபோல் தான் நம்ம வந்து ஒருத்தர்கிட்ட கேட்டு இல்லைன்னு சொல்லிட்டா நமக்கு எவ்வளோ மனசு கஷ்டமாக இருக்குமோ அது மாதிரி தான் நம்ம வந்து இருக்குன்னு சொல்லிட்டு லாஸ்ட்டாக இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா அவங்களுக்கும் வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக வந்து இருக்கும். அதனால் எப்பயுமே இந்த பண விஷயத்தில் மட்டும் இருக்குன்னா இருக்குன்னு சொல்லுங்கள், இல்லைன்னா நேரடியாகவே இல்லை அப்படின்றத தெளிவாக வந்து சொல்லலாம். அதனால் தப்பு வந்து கிடையாது. அடுத்தது எட்டாவது பாயிண்ட்டு, உங்களை சுற்றி நல்ல நண்பர்கள் இருக்க மாதிரி நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா நீ யார் அப்படின்றத உன் நண்பனை பார்த்தா நான் வந்து சொல்கிறேன் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா நல்ல நண்பர்கள் அல்லது சொந்தக்காரங்க வேறு யார் வேணும்னாலும் இருக்கட்டும், நம்ம கூட நல்ல நண்பர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுடைய மதிப்பும் அந்த இடத்துல வந்து உயரும். இப்போ நம்ம ஒரு பக்கம் வந்து போகிறோம், நம்ம ஃப்ரெண்டுக்கு தெரிஞ்ச ஒரு இடத்துக்கு நம்ம வந்து போகிறோம்னா அந்த இடத்துல நமக்கு ஃப்ரெண்டுக்கு இருக்கிற மதிப்பும் மரியாதையும் அப்படியே நமக்கும் சேர்த்து வந்து கொடுப்பாங்க. அதுவே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுடைய சேர்க்கை சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு என்ன வந்து ஒரு கெட்ட பேர் இருக்கோ அந்த கெட்ட பேர் அப்படியே நமக்கும் வந்து வந்துடும். அதனால் நம்மளை சுற்றி எப்பயுமே வந்து நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்க மாதிரி வந்து பார்த்துக்கணும். சொந்தக்காரங்களாக இருந்தாலும் பெருசாக யாரும் புரணி பேசாமல் இருக்கிறவங்கள மாதிரி நம்ம வந்து பார்த்துக்கிட்டா கண்டிப்பாக நமக்கும் ஒரு நல்ல மதிப்பு வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தது ஒன்பதாவது பாயிண்ட்டு, இப்போ நம்ம ஃப்ரெண்டு இல்லை மற்றவங்க யாராக இருந்தாலும் சரி, ஒருத்தருடைய தப்பை நம்ம வந்து சுட்டி காட்டணும் அப்படின்னா அப்போ நம்ம கூட்டத்தோடு வச்சுக்கிட்டு நம்ம வந்து அவங்களோட குறைகளை வந்து சொல்லக்கூடாது. தனியாக கூட்டிகிட்டு போய் இந்த மாதிரி நீ பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி நீ செஞ்சுருக்கலாம், இப்படி பண்ணது எனக்கு பிடிக்கல அப்படின்றத தனியாக மட்டும்தான் சொல்லணுமே தவிர கூட்டத்தில் அப்படியே வந்து நீ ஏன் இப்படி பண்ணுன, நீ ஏன் இப்படி செஞ்ச அப்படின்றத வந்து சொன்னோம்னா நமக்கு அந்த இடத்துல கண்டிப்பாக மதிப்பு இருக்காது. ஏன்னா ஒருத்தருக்கு எவ்வளவு எந்த அளவுக்கு நம்ம மற்றவங்களுக்கு மரியாதை கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய மரி மதிப்பு மரியாதையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாயிட்டு போகும். அதனால் வந்து நம்மளோட குழந்தைங்களுக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்குறது, யாரையுமே எந்த இடத்துலையும் நீ திட்டுறதா இருந்தாலும், உன் ஃப்ரெண்டாகவே இருந்தாலும் தனியாக கூட்டிகிட்டு போய் தான் நீ திட்டணுமே தவிர நாலு பேர் இருக்கும்போது அவங்கள எந்த ஒரு கேளிக்கையும் கிண்டலும் வந்து சொல்லி திட்டி அவமானப்படுத்துறது இந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றது சொல்லுவோம். அதனால் அந்த மாதிரி பண்ணாமல் இருந்தாவே நமக்கு மதிப்பு வந்து கண்டிப்பாக அதிகமாகும். அடுத்தது முக்கியமான பாயிண்ட்டு, பத்தாவது பாயிண்ட்டு, மற்றவர்களுடைய பலவீனத்தை நீங்கள் வந்து அதிகமாக வந்து பேசாதீங்க. அதாவது ஒருத்தரை பற்றி குறை சொல்கிறது, அந்த குறை சொல்கிற பழக்கத்தை நம்ம வந்து நிறுத்திட்டாவே போதும், நமக்கு மதிப்பு மரியாதையும் கண்டிப்பாக வந்து அதிகமாகும். இந்த சைடு ஒன்று பார்த்து கேட்டுட்டு அதை அந்த சைடு போய் அவங்கள பற்றி அப்படியே நம்ம குறை சொல்லிட்டு போவோம். அதுக்கப்புறம் அவங்கள நேரில் பார்த்தா நம்ம நல்லவங்களாட்ட பழமையும் அவங்கள்ட்ட வந்து பேசிக்குவோம். அந்த மாதிரி இல்லாமல் நம்ம வந்து மற்றவர்களை குறை கூறுறதை நிறுத்தினாவே நம்முடைய மதிப்பு மரியாதையும் தானாக வந்து அதிகரிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.